மேக உலகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் தர்பார்.
காவலா நான் மிரட்டி உலகமெல்லாம் திரட்டி மழையிடும். மழையிடும் நாகராஜன் பத்து நாகராஜன் பாரு பொருட்படுத்தாமலே பூமியில் கூடி
மேகராஜருக்கு கெட்டியக்காரனுக்கு லட்டு விற்கிறதுக்கு தான் போவியா? மகாராஜா வாங்கய்யா, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
மகராசனாக சிரஞ்சீவியாக இந்த நல்லோர் பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் கும்பிடப்பட்ட தெய்வமாகி அந்த முத்து மகமாரியமுடைய எல்லாரும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் பெற்று சிரஞ்சீவியாக நீடூழி நீடூழி வாழ்க.
ஆ ஆ ஆ ஆசீர்வாதத்தினாலும் ஆ அருளாலும் ஆயுளும் செல்வத்தையும் பெற்று ஆ தங்கள் சித்தம் அடியவன் பாக்கியம்.
இப்பெரும் சபைக்கும் முத்து மகமாரி அம்மனுக்கும் நாடக குழுவுக்கும் உனக்கும் முதற்கண் வணக்கம்.
சபைக்கும் அம்மனுக்கும் ஆ எனக்கும் வணக்கம்.
எனது விளக்கம்
சொல்லுங்க ஐயா.
மிரட்டி நான் திரட்டி மழையை விடும். நான் திரட்டி மழையை விடும். மேகராஜன்
மேகராஜனுக்கே ஜெய் ஜெய்.
டேய்,
ஆ
என்ன விளக்கம்?
மேகராஜன்.
அது மட்டும்தான் தெரியும்.
ஆமா,
இது என்ன உலகம்?
பூ உலகம்,
இது பூ உலகம்.
பூ உலகம்.
இதுக்கு மேல 320 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் காத்து இருக்குது.
ஆ ஆ 320 கிலோமீட்டர்.
எவ்வளவு உயரம் இருக்குது? ஆமா, அந்த 320 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல போனா அங்க காத்து கிடையாது.
ஆ ஆ ஆ அவ்வளவுதான்.
அதுக்கு மேல போறாங்களே சந்திரமண்டலம், செவ்வாய் கிரகம், சேட்டலைட் விடுறாங்க, அதுல போறாங்களே.
ஆ இப்போ நேத்து விட்டாங்களே ஒரு ராக்கெட்டு. ஆ ஆமா.
காத்து இல்லாத எப்படி மனுஷன் உயிர் வாழுது?
ஆ
ஆக்சிஜன் சிலிண்டர் மூக்குல பொருத்திட்டு போவான்.
ஆ
அவன் விடுற காத்து அந்த சிலிண்டர் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி திருப்ப அனுப்பும்.
ஆ ஆ
அவன் உயர போயிட்டு மூக்குல இருந்த புடுங்கினான்னு வச்சுக்க, அது வெளியே போச்சுன்னா தீர்ந்து போச்சு.
முடிஞ்சுதான்.
அவன் போனோம் பறக்கிறது இல்ல, போனமா போயிடுவான்.
அவன் அங்கேயே பறந்துட்டு கிடக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான் முடிஞ்சுது.
இன்னும் ஒண்ணு,
ஆ
இந்த மரத்துல இருந்து பழம் காய் எல்லாம் விழுது.
ஆ ஆ
ஒரு கல்லை தூக்கி உயர போடுற, தொப்புன்னு திரும்ப கீழே வந்து விழுது.
ஆ ஆ என்ன காரணம்?
என்ன காரணம்? புவியீர்ப்பு விசை.
ஆ
இந்த பூமிக்கு உயருகிற பொருளை கீழே இழுக்கும்படியான சக்தி இருக்குது.
ஆ சக்தி, ஆ புவி ஈர்ப்பு விசை.
புவியீர்ப்பு விசை. ஆமா, ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு மேல போனா இந்த பூமிக்கு இருக்கும்படியான விசை இல்லாம போயிடுது.
ஆ ஆ ஆ
அந்த ராக்கெட்ல போறவன் இப்படி எகிர்னான்னு வச்சுக்க, அவன் கீழே விழ மாட்டான்.
ஆ ஆ ஆ
அப்படியே பறக்கிற மாதிரி தான், அப்படியே லேசா மொள்ளமா தான் இறங்குவான்.
ஆ
அதனாலதான் உயர கொண்டு போய் இந்த செயற்கை கோள்களை விடுறான். அது சுத்தி சுத்தி வருதுக்கு அதுக்கு பூமிக்கு ஈர்க்கும்படியான விசை கிடையாது.
நிறுத்துறாங்க.
அதுக்கு ரிமோட் கண்ட்ரோல் இவன் கையில வச்சிருக்கான். அது எந்த திசைக்கு போகணும், எப்படி சுத்தி வரணும், இந்த பூமியில கனிம வளங்கள் எங்கெங்க என்னென்ன இருக்கு, மற்ற நாடுகள் என்ன செய்யுது அப்படின்னு இந்த பூமண்டலத்தையே சகலத்தையும் அது சுத்தி வந்து ஆராய்ச்சி பண்றான்.
இருக்கு,
இங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறான் உட்கார்ந்து. ஆனா இதுக்கு பேரு பூலோகம்.
பூலோகம்.
இதுக்கு மேல என்ன இருக்குது?
என்ன இருக்கு? காத்து இருக்கு.
காத்து. அதுக்கு பேரு புவர்லோகம்.
புவர்லோகம்.
என்ன உலகம்?
புவர்.
320 கிலோமீட்டர் வரைக்கும் அதுக்கு பேரு புவர்லோகம்.
புவர் உலகம்.
அதுக்கு மேல ஜனலோகம்.
ஜனலோகம்
அப்படின்னா என்ன ஜனலோகம்? ஜனகாதி முனிவர்கள் தவம் செய்யும்படியான உலகத்திற்கு பேர் ஜனலோகம்.
ஜனலோகம்.
அதற்கு மேல மகலோகம்.
மகலோகம்.
அது என்ன மகலோகம்? மகரிஷிகள் தவம் செய்யும்படியானவர்கள் அந்த உலகத்திற்கு பேரு மகலோகம்.
மகலோகம்.
அதற்கு மேல மேகலோகம்.
மேக உலகம்.
மேகங்களுக்கெல்லாம் தலைவன்.
தலைவன்.
எத்தனை விதமான மேகங்கள் இருக்கிறது என்பதால்
எனக்கு தெரியாதுங்க.
சப்த மேகங்கள்.
சப்த மேகங்கள்.
சப்தம்னா எத்தனை?
7.
7 விதமான மேகங்கள் இருக்குது. வெண்மேகம், செம்மேகம், மண்மேகம், கார்மேகம்.
வெண்மேகம், செம்மேகம், மண்மேகம், கார்மேகம்.
என்னது
கார்மேகம்?
இப்ப அந்த காலத்துல சொல்லுவாங்க, என்னடா மழையே காணோம், மாசி கொண்டு கொண்டுதான் இருக்குது, மானம் மூடிட்டு தான் இருக்குது, இன்னும் ஒண்ணும் மழை பெய்யுது. அது கழுத மாசிடி. கழுத மாசியை கண்டு மழை பெய்யும் நினைச்சிட்டு கரைச்ச மாவை கடன் கொடுத்த காலமா அந்த காலம். கண்டிப்பா மழை பெய்யும், நம்ம வச்சிருக்க பயிரெல்லாம் நல்லபடியா விளையும், நமக்கு ஒன்றும் பஞ்சம் இல்ல, அட சாப்பாட்டுக்கு இல்ல தவிக்கிற, இந்த மாதிரி எங்க வீட்டுல மாவு இடிச்சு வச்சிருக்கேன், நீ கொண்டு போய் சாப்பிட்டு கொடுத்தாங்களா? அப்ப பட்டினி அம்மா பஞ்சம். கழுத மாசியை கண்டு கரைச்ச மாவை கடன் கொடுத்த காலம் அந்த காலம். அதுக்கு பேரு வெண்மேகம்னு பேரு.
வெண்மேகம்.
மாசி இருக்கா, மழை பெய்யாது. அதே சமயத்துல கார்மேகம்.
கார்மேகம்
அப்படின்னா என்ன? கார்காலம் என்று சொல்லும்படியானது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் பெய்யுது. இதுக்கு பேரு கார்காலம்.
கார்காலம்.
காலத்தை 6 வகையா பிரிச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன காலம்?
என்ன காலம்? நல்ல காலம், கெட்ட காலம்.
அந்த காலத்தை நான் சொல்றேன். சொல்ல முன்பணி காலம், பின்பணி காலம், இலையுதிர் காலம், வசந்த காலம், கோடை காலம், கார் காலம், இப்படின்னு 6 வகையாக பருவங்களை பிரித்து வைக்கிறார் காலங்கள்.
முன்படி காலம், பின்பணி காலம், இலையுதிர் காலம், வசந்த காலம், கோடை காலம், கார் காலம்,
முன்பணி காலம் எது? மார்கழியிலிருந்து தை மாசி இதெல்லாம் முன்பனி காலம்.
ஆமா.
அதுக்கு மேல சித்திர பதிகளும் வரா பனி பெய்யுதுடா. மத்த பணியில் நினைஞ்சாங்களா வரா பணியில் நினைச்சா உடம்பு சரியில்லை போயிட்டா உள்ள வந்து படுறா. அதுக்கு பேரு பின்பனி காலம்.
பின்பனி காலம்.
ஆமா. கோடை காலம் என்று சொல்றது இந்த மே ஜூன் சொல்றாங்க இல்லவா? இந்த முடிஞ்சு போச்சு.
இப்ப முடிஞ்சு போனது.
கோடை வெயில் சுத்தமா சொல்ல போனா கத்திரி வெயில கடுமையா சொல்லுவாங்க.
இந்த புள்ளைகளுக்கு லீவ் விடுற காலம்.
ஆமா, கோடைக்காலம். கோடைக்காலம் முடிஞ்ச உடனே என்ன தொடங்குது?
இந்த வேப்பங்கொட்டை காலம்.
வேப்பங்கொட்டை காலம் இலை உதிர் காலம்.
இந்த இப்ப
இலை இல்லாத அந்த கோடை காலத்துல உதிர்ந்து போயிடும். அதுக்கு பேர்ல இந்த அப்புறம் லேசா அந்த கோடை காலத்துல மழை பெய்யும். இந்த இலையெல்லாம் தளிர் விட்டு வளரும்படியான காலம்.
காலம்.
அதுக்கு பேரு வசந்த காலம்.
வசந்த காலம்.
எல்லாம் தழை தாம்பெல்லாம் அப்படியே குளு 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 அதுக்கு பேரு வசந்த காலம்.
இருக்கும். வசந்த காலம்.
அதுக்கடுத்து என்ன தொடங்குது? மழைக்காலம்.
மழைக்காலம்.
என்னது?
மழைக்காலம்.
அதுக்கு பேர் தான் கார்காலம். இப்ப மத்த நேரத்துல மழை பெய்யுறது வேற. மழை பெய்யும் மாசி இல்லாத போயிடும். ஆனா இந்த மாரி காலம்னு சொல்லும்படியான அந்த கார் காலத்துல பெய்யும்படியான மாசி ஒரே இருளா இருக்கும், ஒப்பா தெரியும். அது தொடர் மழையா பெய்து கொண்டே
ஓ, இங்க இருந்து பெங்களூருக்கு டெல்லிக்கு போடுவோம் போன மழை பெய்தா. ஆமா ஆமா, இங்கே ஆசைப்பட்டு தான் இருக்குது.
தொடர்ந்து விடாத பெய்யும். அதுக்கு பேர் தான் கார் மேகம்.
கார் மேகம்.
செம்மேகம்னு கேள்விப்பட்டிருக்கியா? பாக்கிறதுக்கு சூரியன் மேற்க மறைய போகுதுன்னா காத்து மழையோட அப்படியே சிவந்த மேகம் தெரியும்.
கிளம்பும்.
ஆமா. ஆனா அது வலுவான மழைதான் இடியோட பெய்யும். அந்த மேற்கு திசையில கோடை காலத்துல பெய்யும்படியான மேகத்துக்கு பேரு செம்மேகம்னு பேரு.
செம்மேகம்.
வெண்மேகம் என்பது சொல்லியிருக்கிறேன். இந்த மழையில எத்தனை விதமான மழை இருக்கு தெரியுமா?
எத்தனை?
மண்மாரி.
மண்மாரி.
என்னது?
மம்மாரி.
மம்மாரி.
மண்மாரி.
அதான்டா, வெறும் மண்ணு காத்தா அடிச்சு விட்டு போயிட்டு மழையே இருக்காது.
ஆமா.
பாக்குறதுக்கு அப்படியே கொண்ட கொண்டலாம் மாசி ஏறிட்டு மழை வர மாதிரி தெரியும். அட என்னடா மண்ணை தான் வாரி போட்டு போச்சு, இருந்த முருங்கை மரம் வேப்ப மரம் எல்லாம் வேறோட சாச்சிட்டு போச்சு, ஒடிச்சு போட்டு போச்சு, மழை ஒண்ணும் இல்லை.
ஆமா.
அதுக்கு பேரு மண்மாரி. வெறும் மண்ணா அடிச்சுட்டு போடும்.
மண்மாரி.
விண்மாரி, பொன்மாரி.
விண்மாரி, பொன்மாரி.
விண்மாரின்னா என்ன? விடாத பெஞ்சிட்டு பாத்தியா வானத்துல இருந்து, அதுக்கு பேர் கார்காலத்துல பேரு விண்மாரி.
விண்மாரி.
பொன்மாரின்னா என்ன?
என்ன?
அதாவது இங்க பெய்யற மழையெல்லாம் தண்ணியா பெய்யுது. தேவ உலகத்திலயும் மழை பெய்யுது. அங்க எப்படி பெய்யுது?
எப்படி?
தங்கமாவே அந்த தண்ணி எல்லாம் தங்கமாவே பெய்யுது.
தங்கம் தங்கம்.
இங்க பேர் மண் இருக்குது. அங்கெல்லாம் அலனாலே தங்கத்தை தான் மண்ணு வந்து தங்கமா இருக்குமா? இப்படி மழை பெய்யும்படியான சப்த மேகங்களுக்கும் தலைவனாக விளங்கி இந்த மேக உலகத்திற்கு அதிபதியாகிய என் பெயரோ மேகராஜன். மேகராஜன், மேகராஜன், மேகராஜன். இந்த சப்த மேகங்களும் தேவகோமாராகிய இந்திரனுக்கு ரதத்துல பூட்டி அந்த ரதத்தை இழுக்கும்படியான குதிரைகளா இருக்கு.
புறவைகள்.
யாருக்கு?
இந்திரனுக்கு.
இந்திரனுக்கு இந்த 7 மேகமும் அவன் ரதத்தை ஈத்துட்டு போறது இந்த 7 மேகம் தான்.
மேகமும்
அது குதிரையா இருக்குது ஒரு நாள் தினத்துல சப்த மேகங்களையும் இந்திரன் அழைத்தான்.
இருக்கு.
அழைத்து என் மகனாகிய அர்ஜுனன், எங்க இருக்கிறான்?
எங்க?
வடதிசையை நோக்கி, இமயமலை சாரலிலே கந்தமாதனத்திலே பஞ்சாக்கினி மத்தியிலே, என்னது பஞ்சாக்கினி மத்தியிலே, அதாவது ஒரு கால் பெருவிரலை ஊன்றி ஊசி முனையிலே ஒரு காலை தூக்கி தோளிலே மாட்டி இரு கரங்களையும் தலைக்கு மேல் குவித்து ஓம் நமசிவாய் என்று சொல்லும்படியான பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி பாசுவதக்களையும் சிறைமுகவாலும் பெறுவதற்காக சிவனை கோரி கடுமையான தவம் செய்கிறான்.
வடதிசையை நோக்கி பஞ்சாக்கினி மத்தி, ஊன்றி மாட்டி ஓதி பெறுவதற்காக வேண்டி தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
யாரு?
அர்ஜுனன்.
அர்ஜுனன். தப்பித்தவர்களாக கூட அவன் தவத்துக்கு இடையூறு ஏற்படக்கூடாது.
ஆமா,
அந்த பக்கம் மழையோ காத்தோ புயலோ இடியோ மின்னலோ எதுவும் இருக்கக்கூடாது.
நிம்மதியா தவம் செய்யணும்.
ஆமா அப்படின்னு இந்த பக்கம் வடக்கமா இமயமலையிலே அம்மாவும் தவம் செய்யறான்.
இந்த பக்கம் தான் மழையா இப்படி இப்படி
அங்க யாரும் போய் மழை பெஞ்சிடாதீங்க அப்படின்னு இவன் கையை காட்டினான். இப்ப சொன்ன மேகத்துல ரெண்டு மேகம் விட்டுருக்கு, குருட்டு மேகம் செவிட்டு மேகம்.
செவிட்டு மேகம்.
ஆமா, அதுக்கு கண்ணு நல்லா தெரியும். எதுக்கு?
அந்த செவிட்டு மேகத்துக்கு
செவிட்டு மேகத்துக்கு காது நீ என்ன சொன்னாலும் தெரியாது, கேட்காது. ஆனா குருட்டு மேகத்துக்கு காது கேட்காது, கண்ணு தெரியும். செவிட்டு மேகத்துக்கு கண்ணு தெரியும், யார் என்ன பண்றாங்க எங்க போறாங்கன்னு. ஆனா
கண்ணு
தெரியாது, பாக்குறதுக்கு பார்வை மாதிரியே தெரியும், ஆனா தெரியாது. காது தானே, உனக்கு கண்ணு தெரியும், உனக்கு காது கேட்கும்.
ஒண்ணுக்கு கண்ணு தெரியும், ஒண்ணு கண்ணு காது கேட்காது, கேட்காது.
இந்த குருட்டு மேகமும் செவிட்டு மேகமும் என்ன சொன்னாங்கன்னு இந்த செவிட்டு மேகம் கேக்குது குருட்டு மேகத்துக்கு.
சொல்லு சொல்லுன்னு.
இந்த கையை காட்டு இந்த பாத்துச்சு செவிட்டு மேகம், கண்ணு தான் அதுக்கு நல்லா தெரியும். இந்த பக்கமா நம்ம தேவ இந்திரன் கடுமையான மழை புயல் இடி எல்லாம் அங்கதான் பெய்யணும், வேற எந்த திசையிலும் மழை பெய்யக்கூடாதுன்னு இப்படி காட்டான்னு சொல்லி இப்படி காட்டிச்சு, கையை காட்டிச்சு.
இதை காட்டுறத தவிர எந்த பக்கம் காட்டுறான்னு
எந்த பக்கம் காட்டுறான்னு செவிட்டு மேகத்துக்கு தெரியாதா, கண்ணு தெரியாதா?
தெரியலையாச்சா.
சரி நீ முன்ன போ, நான் உனக்கு பின்னாலே வரேன் அப்படின்னு ரெண்டும் சேர்ந்து கிளம்பி மத்த மேகம் எல்லாம் பாரு, இது என்ன இந்திரன் அந்த பக்கம் தான் மழையே பெய்யக்கூடாதுன்னாரு, இந்த செவிட்டு மேகமும் குருட்டு மேகமும் அங்க போகுது, ஓஹோ அங்கதான் பெய்ய சொல்லிட்டு பாரோ, நாம தான் காதுல சரியா வாங்கலையோ அப்படின்னு சத்த மேகங்களும் ஒன்று திறந்து புறப்பட்டு எங்க போகுது?
உன் பின்னாடியா வாரேன். கிளம்புச்சு. வாங்கலையோ எங்க வடக்க போகுது.
இணைய மேல அர்ஜுனன் தவம் செய்யற இடத்துல போகுது. அங்கு சென்று சப்த கடல் நீரையும் முகந்து வந்து ஊத்தியதை போல அங்க மழை கொட்டோ கொட்டுது, அடி அடி அடினா அடிக்குது, இடி ஆகப்பட்ட திடீர் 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 மின்னல் அப்படியே பலி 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 கண்ணை பறிக்குது.
பிச்சு வெளுக்குது, பளிர் பளிர் பறிக்குது.
அர்ஜுனன் கம்பத்து மேல ஊசி முனையில் நின்று தவம் செய்யறான்.
தவம் செய்யறார்.
பார்த்தான், ஆஹா இது நம்மளை ஒழிச்சு கட்டுறதுக்கு வந்திருக்குது அப்படி என்று என் மகனாகி இடிராஜனை கக்கத்திலே பிடித்து இருக்கிறான். ஐயோ உயிர் போகுது, கண் பிதுங்குகிறது.
கண்ணை விட்டுடு.
அர்ஜுனா என்னை விட்டுவிடு, என் தங்கையாகிய மின்னொளியை உனக்கு பாதகாணிக்கையாக பரிசாக கொடுக்கிறேன்.
அர்ஜுனா.
நீ எதை கொடுத்தாலும் சரி, நான் உன்னை விடுற மாதிரி எனக்கே இந்த நிலைமை பூ உலகில் அப்பாவி ஏராளமான மக்கள் இருக்காங்க, கபடம் இல்லாதவங்க.
விட மாட்டேன். நிலைமைன்னா ஆமா, என்னென்ன படுகொலை பண்ணி அடிப்ப?
அவங்களை நீ என்னென்ன சித்திரவதை செய்திருப்ப? நான் சொல்வதை போல் கேட்க வேண்டும்.
கேட்கணும்.
இன்றைய நாளில் இருந்து எங்காவது மழை பெய்து இடித்தால் அர்ஜுனா அபயம் அப்படின்னு யாராவது சொன்னா அந்த இடத்துல இருந்து ஐங்காவது தள்ளிதான் இடி விழும்.
ஆ ஆ அப்படின்னு சொல்லிவிட்டா ஆமா,
அதுக்கு மேல விழக்கூடாது, அவங்க உயிருக்கு ஆபத்தை சத்தியம் பண்றான் அப்படி என்று யார்கிட்ட வாங்கலாம் சத்தியம்?
ஏற்படுத்த கூடாது, அப்படிங்க. இடி
இடிராஜனிடத்திலே சத்தியம் வாங்கினார், தவத்தை முடித்தார்.
வாங்கினார் அர்ஜுனன்.
அப்படிப்பட்ட அர்ஜுனன் பின்னால் தவம் முடித்து மகளாகிய மின்னொலியை திருமணம் முடித்தான்.
முடித்து திருமணம் கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஆமா ஆமாண்டா.
உங்க பொண்ணா? சரி சரி.
இப்ப அவன் திருமணம் செய்து விடுத்து சென்று 9 வருஷம் ஆகி இது நாள் வருகின்ற திரும்ப வரல.
9 வருஷம் ஆகுது.
மகளாகிய மின்னொலி ஒரு ஒரு நாளும் கணவனை நினைத்து அவர் கதறும்படியான தெரியாதா எனக்கு வேலை.
பாவம்.
கணவனை நினைத்து எப்ப வருவார், எப்பொழுது பார்ப்போம் அப்படி என்று விடும்படியான கண்ணீர் என்னால் பார்க்க சகிக்கவில்லை.
கண்ணீர் பார்க்க முடியல.
டேய், எந்த ஒரு நல்ல ஒரு தாய் தகப்பனும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த பொண்ணு சண்டை மேல வருதுன்னா அம்மா வீடுன்னா வாயிற்படி இருக்கும், கணவன் மனைவின்னாக்கா சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்.
வருதுன்னா
நல்லபடியா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அடங்கி ஒடுங்கி நல்ல பொண்ணுன்னு பேர் எடுத்துட்டு குடும்பம் பண்றதாம அழகு. சண்டை போட்டுட்டு இங்க வந்து தங்கிட்டா இது நிரந்தரம் இல்லம்மா. உன் நாங்க இருக்கிற வரைக்கும் பாத்துக்கோம்மா. உன் அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டிலாம் ஒன்னு நினைச்சு பார்க்க மாட்டாங்க. சக்காத்தி என்ன பண்ணாலும் அவன் அடிச்சு 3 நாளே துரத்துட்டான் அப்படின்னு உன்னை பலவிதமா கெட்ட வார்த்தை பேசுவாங்க. நீ நல்லபடியா போய் குடும்பம் பண்ணு, நல்ல தாய் தகப்பன்னு சொல்லுவாங்க.
இப்ப அப்படியே சொல்றாங்க.
ஆ ஆ
அம்மா ராத்திரி அந்த ஆள் வந்து குடிச்சுட்டா அடிச்சுட்டான் பண்ணா போதும், நீ ஒண்ணும் பண்ணாத.
ஆ ஆ
அவன் அந்தாண்ட போன உடனே காலையில எழுந்திரிச்சு நீ இந்தாண்ட வந்துரு, நீ ஊருக்கு வந்துரு, அந்த சாண்டு நாய்க்கு இங்க வரட்டு விளக்கு மாத்தால அடிக்கிறேன் பாரு அப்படிங்கிறது என் மாமியா.
ஆ ஆ அப்படியா? வாயிர பிள்ளைய தாயாருக்கு எடுத்த மாதிரி அர்த்தம்.
அப்புறம் இவன் போறானோ, இவன் போறான் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு போறானோ, போகும்போது போதையில போறான்.
சரி சரி,
ஏய் நீ வரையா இல்லையாடி, நீ வரையா இல்லைங்கிற, என்னடா இங்க வந்து குடிச்சிட்டு போ கலாட்டா பண்றேன்னு அங்க பிடிச்சி வாங்குறான். அப்புறம் ஓடி யாரோ சுருக்கு மாட்டிச்சு ஆகிறான்.
அது உன் ஊர்ல நடந்த கதையை அங்க வச்சு சொல்றேன். ஒரு பெண்ணானவள் தான் பிறந்த வீட்டுல தான் புருஷங்கார நினைச்சு ஐயோ என்னைக்கு வருவாரோன்னு முந்தான விரிச்சு அந்த பொண்ணு படுத்தா அந்த பெத்த தாய் தகப்பனுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் ஒரு காராம்பசுவை கொன்ற பாவத்திற்கு தோஷத்திற்கு அவர்கள் ஆளாக வேண்டி வருமா?
பாவம். படுத்தான். ஓ பசுமாட்டை கொண்ட பாவம்.
ஆமாண்டா.
ஆ ஆ ஆ
மகளாகிய மின்னொலியோ விடும்படியான கண்ணீர் என்னால் பார்க்க சகிக்கவில்லை.
பாவம்.
என் மருமகன் எப்போ வருவான், என் மகளும் என் மருமகனும் சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படின்னு எனக்கு அப்படி டேய், அப்படிப்பட்ட ஆளு நான் எப்படிப்பட்ட திறமசாலின்னு தெரியுமா?
ஆ ஆ அதை பார்க்கலாம் என்று உங்களுடைய மனம் ஏங்குகிறது. ஆ சொல்லுங்க ஐயா.
அரசில் போலே அடக்கி ஆள்பவருண்டோ? அருமை பெருமையுடன் அதிக சிறப்பு கொண்டோ, அருமை பெருமையுடன் அந்த துந்தவி வாத்தியம் முழுகிட இந்த உலகத்துல எவ்வளவோ பேரு பெரிய பெரிய வீரன் சூரன், நான் தான் பெரிய கடவுள்னு சொல்லுவாங்க.
ஆமா,
எல்லாருமே எனக்கு அடக்கம் தான்.
அடக்கம்.
எப்படி கேக்குறியா?
எப்படி நினைச்சா
நான் நினைச்சா இந்த உலகத்தையே சுடுகாடா மாத்திடுவேன். நீரற்றால் தண்ணி இல்லைன்னா எந்த பயிரும் இருக்காது, எந்த உயிரும் இருக்காது, எல்லாம் சுடுகாடு தான்.
பாரற்று விடும், உலகமே அழிஞ்சிடும், அவ்வளவுதான், முடிஞ்சது. ஈத்து புடிச்சிட்டு ஒரு 6 மாசம் ஆகிட்டு பாரு, அவ்வளவுதான் முடிஞ்சது.
குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது, எல்லாமே
இவர் தான் நிதி வாங்கி தர ஆளு. ஆமா,
அதே நேரத்துல இந்த உலகத்தை ஒரு ஜன நேரத்துல தலைகீழாக நான் புரட்டிட முடியும்.
அப்படியே
பேஞ்சாலும் பணம் காஞ்சாலும் பணம்டா.
ஜலப்பிரளயம் செய்து இந்த உலகத்தையே மூழ்கடிக்கவும் முடியும். என்ன போல ஒருவருடைய ஆணவத்தை அடக்கி வைக்க முடியாது, நல்ல முறையில மாதம் மும்மாரின்னு சொல்றாங்க, மழை பெய்து குடிமக்களுக்கெல்லாம் பசி பஞ்சம் பட்டினி இல்லாமல்
முடியாது.
இல்லாமல்
எல்லோரும் வசதி வாய்ப்புகளோடு சேமத்தை பொருந்திருக்க முதல் காரணகர்த்தா யாரு? இந்த மேகராஜன்.
மேகராஜன்
சொல்லுவாங்க.
இவர் பார்த்து விட்டாதான் மழை மழைய இல்ல மழைய விடணும்.
என்ன நீ வேற மாதிரியா தெரியுது. இந்த உலகத்திலே இப்ப அந்த பக்கம் எல்லாம் பண்ணிதான் அந்த ஊர்ல கொஞ்சம் உசுறு வந்தது அந்த கம்புக்கெல்லாம். அட கடவுளே, என்னடா மழையே பெய்யல, இந்த வருஷம் போன வருஷம் பெய்யுது, இந்த வருஷம் பெய்யும்னு நினைச்சுதான் மல்லாக்கிட்ட போட்டேன், பூரா பட்டு விடும் போல இருக்குது. கம்பு வச்சேன், களை வெட்டினேன், ஏர் ஓட்டினேன், எரு வடிச்சேன், ஒண்ணுமே புண்ணியமில்லா போச்சு, இந்த வானம் எப்படி பொய்யா போச்சு அப்படின்னு என்னதான் எல்லாம் நிந்திப்பாங்க. என்ன நினைச்ச பிற்பாடு அம்மா மாரியாத்தா நல்லா மழை பெய்யுண்டாயா, ஊர் சேர்க்கின்றாயா, இந்த வருஷமா நல்லா இருக்குண்டா அம்மா அப்படின்னு எல்லா சாமியும் கும்பிடுறான்னா எனக்கு நான் வரணும் மழை பெய்யணும்.
எங்க ஊர்ல மழை வரலன்னா ஆத்துல போய் உக்காந்துட்டு பொம்னாட்டி உள்ள ராவுல ஒப்பாரி வைக்குதுங்க.
அதோட மட்டும் இல்ல, புள்ளையாருக்கு எங்க ஊர்ல அப்ப மழை பெய்யலன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? புள்ளையாருக்கு ஒப்ப சாணியால அப்பி மூடி போடுறது. நீ சொன்ன மாதிரி ஒப்பரி வச்சு அப்புறம் உடனே மழையும் பேஞ்சு நான் பாத்திருக்கேன்.
பாத்துருக்கீங்க.
பாத்திருக்கேன். நீ சொல்றது உண்மைதான். டேய், அப்படி வாடி வதங்கும்படியான பயிர்களுக்கு எப்ப மழை பெய்யும் என்று ஏங்கும்படியான இந்த மக்களுக்கும் நான் எப்படி ஒத்தாசை செய்வேன்
எப்படி செய்வீங்க?
நான் வாடும் பயிர்களுக்கு வளம் பெற்று காத்திடுவேன். வகையான மேகம் கூட்டுவேன். இந்த மாநில மக்கள் யாவருமே நான் வாழ்ந்திட வழியை காட்டுவேன். நான் வகையான மேகம் கூட்டுவேன். மானிட மக்கள் வாழ்ந்திட வழியை காட்டுவேன். ஆடும் பரமன் பாதம் நாடி தினம் துதிப்பேன். நான் ஆடும் பரமன் பாதம் நாடி தினம் துதிப்பேன். நாடி தினம் துதிப்பேன். அவரால் சில சில வரமது பெறுவேன். அவரால் சில சில வரமது பெறுவேன். வாடி வதங்கி பட்டு போகும்படியான பயிர்களுக்கெல்லாம் மீண்டும் உயிருண்டாகும்படியாக மழை பெய்து வளத்தை சேர்ப்பவன்.
ஆமா.
சிவபெருமானை கண்டு ஒரு ஒரு நாளும் துதி செய்து அவரால் வரத்தை பெறுபவர்.
பெறுபவர்.
ஆனா சிவனை கோரி தவம் புரிந்து என் மகளை மறந்த
அந்த அர்ஜுனன்
வரவில்லையே.
ஐயோ,
எனக்கு வருத்தம். மகளை பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும், கணவனோடு சந்தோஷமா இருக்கிற வழிவகையை செய்யணும்.
பார்க்கணும், சொல்லணும்.
அதனால் மகளாகி மின்னொளி நான் அழைத்தேன்.
அதனால் மேகராஜன் அழைக்க மின்னல் ஒளி தர்பார்.